அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நல்ல நாள் பார்த்து ஜீவன் நேத்திரம் உள்ள ஒரு நல்ல வளர்பிறை முகூர்த்தங்கள், வளர்பிறை வெள்ளிக்கிழமைகள், இந்த மாதிரி நல்ல ஒரு நாட்கள், வளர்பிறை சஷ்டி, இந்த மாதிரி நாட்கள்ல போடக்கூடிய வீடுகள், பூமி பூஜை போடக்கூடிய வீடுகள் வந்து கடகட கடகடன்னு அது வந்து பேங்க் லோனா இருக்கட்டும், எப்படி இருந்தாலுமே ஒரு லோன் வர்றதுலையோ எந்த இடையூறுகளோ வேலை செய்கிற ஆளுங்க கிட்ட ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்லா நம்ம நினைத்த மாதிரி ஒரு வாஸ்துபடி வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த வாஸ்து நாட்களில் போடுற நிறைய இடங்கள் கிட்டத்தட்ட ஒரு 80% அது வந்து பிரச்சனையில தான் இருக்குது. சரியாக கட்டி முடிச்சிருக்க மாட்டாங்க. அதில் நிறைய வாஸ்து தவறுகளோடு வந்துடும். என்னதான் வாஸ்து பிளான் வாங்கி கட்டினா கூட அந்த இடத்துல அவங்களே அறியாமல் ஒரு பாதிப்பு கொடுத்துரும். பேங்க் லோனை வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சாங்ஷன் ஆகிறதுல நிறைய தடைகள் அல்லது அப்ரூவல் வர்றதுல தடைகள், இந்த மாதிரி ஏராளமான சிக்கல்களை சந்திக்கிறாங்க. இந்த டைம் இது வந்து வாஸ்து நாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான டைம். அப்படி பார்த்து வீடு கட்டுறது சரி வரல. அப்போ அவங்கவுங்க ராசி யார் பேரில் அந்த சொத்து இருக்கோ அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரியும் அல்லது